Vasudevaya. Vandeham Shri Guru Shri Juta Padakamalam.
This Bhagavad Gita is the science of Krishna consciousness. Nobody can become Krishna conscious simply by mundane scholarship.
Yes, simply because you have, you have got some titles, M A, P H D, D S C, you will understand Bhagavad Gita. It is not possible. This is trans- transcendental science. Ah, it requires different senses to understand. And that sense you have to create, you have to purify by rendering service. Otherwise, uh, even great scholars, uh, like so many doctors and P H D, they mistake what is Krishna. They cannot understand. It is not possible. Ah, therefore, Krishna comes as he is. Ah, Ajopi sannabhyatma. Although he is unborn, he comes to uh, um, uh, make us know how God is. You see. God.
One must be fortunate enough to associate with a person who is in pure consciousness. A Krishna conscious person has realized knowledge by the grace of Krishna.
Yeah, by the grace of Krishna, not by academic qualification. You, we have to acquire the grace of Krishna. Then we can understand Krishna. Then we can see Krishna. Then we can talk with Krishna. Then we can do everything. Ah. He is a, he is a person. He is the supreme person. That is the Vedic injunction. Nitya Nityanang Chetana Chetananam. He is the supreme person or the supreme eternal. We are all eternal. Our now we being encased within this body, we are meeting birth and death. But actually we have no birth and death. We are eternal spirit soul. And according to my work, according to my desire, I am transmigrating from one kind of body to another body, another body, another body. This is going on. Actually, I have no birth and death. This is explained in the Bhagavad Gita, in the second chapter you have read. Na jate na mriyate va. Ah, the living entity never takes birth or never dies. Ah.
Similarly, God is also eternal. You are also eternal. When you establish your eternal relationship with the eternal, complete eternal, Nitya Nityanam, uh, Chetana Chetananam, He is the supreme living entity among
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ பகவானை நாம் எப்படி புரிந்து கொள்வது? ஏன்னா இன்றைக்கி எல்லாரும் பௌதிக கல்வியில் பலவிதமான முன்னேற்றங்களை எல்லாரும் அடைஞ்சிருக்காங்க. படிக்கிறோம், அப்புறம் டிகிரி வாங்குகிறோம், அப்புறம் மாஸ்டர் டிகிரி வாங்குகிறோம், அப்புறம் பிஹெச்டி வாங்குகிறோம், இப்படி எத்தனையோ பட்டங்கள் வாங்கினாலும் இந்த பௌதிக கல்வியினால் நாம் பகவானை புரிந்து கொள்ள முடியாது. ஸோ அதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். அதனால தான் பௌதிக கல்வியில் உள்ளவங்களால் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியல. ஏன்னா ஆன்மீக அறிவு வேண்டும். நம்முடைய புலன்களை தூய்மைப்படுத்தி புலன்களை தூய்மைப்படுத்தி அந்த புலன்களை பக்தி சேவை செய்வதன் மூலமாகத்தான் பகவானை புரிந்து கொள்ள முடியும். பகவானை நாம் எல்லாரும் புரிந்து கொள்ள முடியும். அதனால தான் பிரபுபாதர் வந்து நமக்கு தெளிவாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கார். முதல்ல ஹரே கிருஷ்ண மந்திரத்தை நாம் எல்லாரும் ஜபம் பண்ணுங்க. ஸோ ஜபம் பண்ண பண்ண பண்ணத்தான் நம்மகிட்ட உள்ள பௌதிக களங்கங்கள்லாம் போகும். இந்த பௌதிக களங்கங்கள் இருக்கும்போது நாம் பகவானை புரிந்து கொள்ள முடியாது. அதனால் இங்கே தெளிவாக சொல்கிறார். ஏன்னா ஆன்மீக கல்வி அப்படிங்கிறது சும்மா சாதாரண விஷயமே அல்ல. அதை புரிந்து கொள்வதற்காகத்தான் பகவானே வந்து இங்கே வந்து அவதாரம் பண்ணுறார். சொல்கிறார், அஜோ அபிசன் அவ்ய ஆத்மா, நான் பிறப்பற்றவனாக இருந்தும் நான் இந்த பூ உலகில் தோன்றுகிறேன் அப்படின்னு ஏன் சொல்கிறார்னா, தன்னை வெளிப்படுத்துவதற்காக பகவானே என்ன செய்கிறார்? தோன்றுகிறார். ஏன்னா எதுக்காண்டி இந்த உலகத்துக்கு அவதாரம் வர்றார் நமக்கு தெரியும். பக்தர்களை காப்பதற்காகவும், துஷ்டரை அழிப்பதற்காகவும், தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும். ஏன்னா அவர் அந்த உருவில் வர்றார். நம்ம மாதிரி பௌதிக உடலில் அவர் வர்றதில்லை. அவர் அந்த நித்தியமான உடலில் வர்றார். தான் சொல்ற நித்தியோ நித்தியானாம் சேதன சேதானாம். அவர் மிகவும் உன்னதமான நபர், மிகவும் உன்னதமான நபர். நாமளும் உன்னதமானவர் தான். ஆனால் இந்த பௌதிக உடலில் இந்த கூட்டுக்குள்ளே போய் நம்ம மாட்டிக்கிட்டோம். நாம் இந்த பௌதிக உடல் அப்படிங்கிறதுனால, ஏன்னா பௌதிகத்தோட தொடர்பு கொள்ள கொள்ள நம்ம என்ன ஆயிரும், பௌதிக உடல்லையே நாம் திருப்பி திருப்பி பிறப்பு இறப்பு அந்த சக்கரத்தில் நாம் எல்லாரும் விழுந்துடும்.
அதனால தான் பிரபுபாத தெளிவு சொல்றார், இந்த நாமும் நித்தியமானவர் தான். ஏன்னா பகவானுடைய அம்சம்தான், நமக்கும் இது தேவையில்லை தான். ஆனால் நம்முடைய ஆசையினாலையும் நாம் செய்யக்கூடிய கர்ம வினை பயன்கள்னாலையும் அந்த பலன்களை அனுபவிப்பதற்காக நாம் திருப்பி திருப்பி இந்த பிறவி சக்கரத்தில் வந்து நாம் எல்லாரும் மாட்டிக்கிறோம். ஏன்னா ஆத்மாவுக்கு என்ன கிடையாது, ந ஜெயதே ந மிரியதே வா கதாசின், அதுக்கும் பிறப்பு இறப்பே கிடையாது. ஏன்னா அதனால் பகவத்கீதை வந்து பிரபுபாதர் வந்து ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்லித்தரார். ந ஜாயதே ந மரியதே, ஆத்மாவுக்கு என்ன கிடையாது, பிறப்பு இறப்பு கிடையாது. எப்போ ஒருத்தன் பிறப்புன்னு வந்துட்டாவே அந்த நாள் வந்துடும். பிறப்பு, மூப்பு, பிணி, இறப்பு இது எல்லாம் வந்தே ஆகும். ஆனால் ஆத்மாவுக்கு என்ன கிடையாது, பிறப்பே கிடையாது. ஆனால் இந்த பௌதிக உடலில் வந்து நம்ம எல்லோரும் என்ன ஆகிட்டோம், சிக்கிக்கிட்டோம். அதனால் அந்த பௌதிக உடலேருந்து நம்மளால் வெளியே வரணும்னா, ஆன்மீக அறிவை நாம் எடுத்துக்கொள்ளணும்னா, அப்போ ஒரு தூய பக்தரோட தொடர்பு கொள்ள வேண்டும். பகவானை நம்ம புரிஞ்சு கொள்வது இருந்தால் ஒரு தூய பக்தரோட தொடர்பு கொண்டு அவருக்கு சேவை செய்யும் போது மட்டுமே தான் இந்த ஆன்மீக ஞானம் நமக்கு கிடைக்கும். இதுதான் ரகசியம். அதனால தான் இது வந்து சும்மா சாதாரண ஏட்டுக்கல்வி மாதிரி இதை படிக்க முடியாது அப்படின்ட்டார். இப்போ அழகாக சொன்னார். இன்றைக்கி நிறைய பேர் இப்போ பகவத்கீதை வாங்கி படிக்கலாம். ஆனால் வெறும்னா படித்தால் மட்டும் பகவானை புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா புலன்கள் தூய்மைப்படுத்தப்படவில்லை. ஏன்னா எனக்கு முதல்ல பிரபு மத மதுரை சங்கதாஸ் பிரபு வந்து இந்த கிளாஸ் கொடுக்கார். ஃபஸ்ட்டு நான் பகவத்கீதை படிக்கணும்னா அப்போ சொன்னார், உங்கள் வீட்டுக்கே வந்து சொல்லித்தரேனார். அப்போ வந்து சொன்ன பொழுது பகவத்கீதை ஒரு ஸ்லோகம் சொன்னார். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹரே கிருஷ்ண மந்திரம் ஜபம் பண்ணுங்கன்னார். அப்போ நான் கேட்டேன், எதுக்கு ஹரே கிருஷ்ண மந்திரம் ஜபம் பண்ணணும்? நம்ம தான் பகவத்கீதை படிக்க போகிறோம், இது ஏன் நம்ம ஜபம் பண்ணணும்? அப்போ தான் சொன்னார், ஏன்னா நம்முடைய மனம் பௌதியத்தினால கலங்கப்பட்டிருக்கு, பௌதிய விஷயங்கள்னால கலங்கப்பட்டிருக்கு. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், இப்படி ஆறு விதமான அசுர குணங்கள்னால நம்முடைய பௌதிக கலங்கங்கள் நிறைய இருக்குது. கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இந்த கலங்கங்கள்லாம் குறைய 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 தான் உங்களால் பகவத்கீதையை புரிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா பௌதிகத்தினால பௌதிக கல்வியோ பௌதிக வசதியை வச்சோ உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. அப்போ நீங்கள் தினந்தோறும் ஒரு மாலை ஜெபம் பண்ணுங்க முதல்ல. ஓ அப்போ ஏன்னா நம்மளுடைய மனதை தூய்மைப்படுத்தாமல், புலன்களை தூய்மைப்படுத்தாமல் நாம் கிருஷ்ணரை புரிந்து கொள்ளவே முடியாது. அதனால் சொல்ற கிருஷிகேர கிருஷிகேச சேவனம் பக்தி உச்சேதே. இந்த புலன்களை கொண்டு, அதனால தான் இப்போவும் நிறைய பேர் வருவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, கேட்பாங்க, ஆனால் சேவை பண்ண மாட்டாங்க. ஆனால் சேவை பண்ண பண்ண தான் நாம் பகவானை புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா இங்கே வந்து செல்வட்டர், ஏன்னா அவர் தான் நமக்கு தந்தை. அப்போ அவரோட நம்ம என்ன செய்யணும்? உறவு வைத்து கொள்ள வேண்டும். உறவுனா எப்போ? சேவை பண்ணால் தான் உறவு. உறவுனா என்ன? சேவை பண்ணணும். சம்பந்தா அபிதயா பிரயோஜனா. ஸோ சம்பந்தம்னா முதல்ல நாம் கிருஷ்ணர் அவரோட நம்ம தொடர்பு சம்பந்தம் வச்சுக்கிறோம். அடுத்து என்ன செய்யணும்? அபிதயானா கொடுக்கல் வாங்கல். நம்ம வந்து டிரான்சாக்ஷன், ஒரு செயல்களை செய்யணும். யாருக்காக? குருவுக்கும் கிருஷ்ணருக்காண்டு நாம் சேவை செய்யப்படும் போது மட்டுமே தான் அந்த உண்மையான பிரயோஜனம் கிருஷ்ண பிரேமத்தை நாம் அடைய முடியும். அதனால் பிரபுபாதர் இங்கே தெளிவாக சொல்றார், இந்த பௌதிக கல்வியினால் உங்களால் இதெல்லாம் புரிந்து கொள்ளவே முடியாது. அதனால தான் பிரபுபாதர் வந்து நமக்கு தெளிவாக இன்ஸ்ட்ரக்ஷன் தெளிவாக கொடுத்துருக்கார். ஆன்மீக சாதனைகள் ரொம்ப முக்கியம், சேவை முக்கியம். இது ரெண்டும் செய்யப்படும் போது மட்டுமே தான் பகவான் தன்னை வெளிப்படுத்துவார். நாம் போய் பகவானை பார்க்க முடியாது, அவர் தான் வெளிப்படுத்தணும், அவர் தான் நம்மளை வெளிப்படுத்தணும். அதனால் பிரபுபாதர் சொல்வார், நீ போய் பகவானை பார்க்காத, அவர் பார்க்குற மாதிரி நீ நடந்துக்க, அவர் உன்னை பார்க்குற மாதிரி என்ன செய்ய. அதான் ஆச்சாருடைய வார்த்தைகள். அப்போ எப்போ அவங்களுடைய தொடர்பு, ஆச்சாரியர்கள், தூய பக்தர்கள், அவங்களுடைய தொடர்பு, அவங்களுக்கு சேவை செய்ய போது மட்டுமே தான் அந்த ஞானம் வெளிப்படுத்தப்படும். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், வால்மீகி வால்மீகி உண்மையிலேயே கொலகாரன் தான். ஆனால் நாரதரோட தொடர்பு கொண்டு நாரதர் சொன்னதெல்லாம் அவர் கடைப்பிடிக்கப்படும் பொழுது அந்த ராமாயணத்தை எழுதக்கூடிய ஞானத்தையே பகவான் அவருக்கு கொடுத்துட்டார். அப்போ அந்த ஞானம் எப்படி வந்துச்சு? அவர் என்ன படித்தாரா? அதான் சொன்னார், பௌதிக கல்வியை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. அது பக்தர்களும் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா நம்ம எல்லோரும் பௌதிக கல்வி மேலே ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆயிரும். இன்றைக்கி பெரிய பிரச்சனையாக தான். பௌதிக கல்வி வேணும், ஏதோ ஓரளவு போதும். ஆன்மீக கல்வி நிறைய நம்ம எடுத்துக்கொள்ளணும்னா சர்வீஸ் முக்கியம். புலன்கள் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும், மனம் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். அப்போ என்ன செய்யணும்? பக்தி செயல்கள் நிறைய செய்யணும். பக்தி சேவை நிறைய செய்ய செய்ய தான் இந்த மனமும் புலன்களும் தூய்மைப்படுத்தப்படும். தூய்மைப்படுத்தப்படும் போது மட்டும்தான் கிருஷ்ணரை நாம் உள்ளபடி உள்ளபடி புரிந்து கொள்ள முடியும். அதனால் இங்கே சொல்றார், பகவான் எவ்வாறு பெரியவர், அவரை எப்படி நாம் நேசிக்கணும், அதை தெரிஞ்சு கொள்வதற்கு பௌதிக கல்வினால் முடியாது, ஆன்மீக கல்வி தான் அவசியம் அப்படிங்கிறத இன்றைக்கி பிரபுபாதர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ பக்தர்கள் நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம், அதை நடைமுறையில் கொண்டு வர முயற்சி செய்யுங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ நாளைக்கு வந்து ராதாஷ்டமி.
பகவானுடைய அவதாரம் எவ்வளோ முக்கியமோ அதே அளவு முக்கியம் ராதாஷ்டமி. ராதாராணி என்று பகவானுடைய அந்தரங்க சக்தி, அவங்களுடைய அனுகிரகம் இல்லாமல் இப்போ சொன்னார் இல்லையா, இந்த பௌதிக கல்வியெல்லாம் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. ஆன்மீக அறிவு வேணும் அப்படின்னா ஆன்மீக சக்தி, அவங்களுடைய கருணை நமக்கு வேண்டும். அதனால் ராதானுடைய கருணையை நாம் எடுத்துக்கொள்வதற்கு தகுந்த நாள் அவங்களுடைய அவதாரம் பண்ண நாள். அதனால் பக்தர்கள் எல்லாரும் காலையில் நம்ம எல்லோரும் ஃபாஸ்டிங் இருக்கலாம் குடி மட்டும். அப்படி இல்லா முடியாதவங்க அணுக்க கல்ப பிரசாதம் எடுத்துக்கொள்ளுங்க. காலையிலேருந்து ப்ரோக்ராம் எல்லாத்துக்கும் போட்டு அனுப்பிச்சாச்சு. அதனால் பக்தர்கள் எல்லாம் கரெக்டாக அந்த டயத்துக்கு ஷெட்யூலுக்கு வந்துருங்க. அது ராதானுடைய இது. அதுபோக நாளைக்கு சேவை பண்ணவர்கள் எல்லோரும் வந்துருங்கோ. சேவை பண்ணவர்களுக்கெல்லாம் நாளைக்கு நம்ம கிஃப்ட்டு கொடுக்குறோம். அதனால் எல்லோரும் வந் வரணும். வந்தால் தான் நான் வந்து இதெல்லாம் செய்ய முடியும். அதனால் வராமல் இருந்துடாதீங்க. அதுவும் குறிப்பாக நாளைக்கு சண்டே வேறு வந்தது, லீவு நாள். அதனால் பக்தர்கள் எல்லோரும் நாளைக்கு வந்துட்டிங்கன்னா ராதாஷ்டமியை வெகு விமர்சையாக நம்ம எல்லோரும் கொண்டாடலாம். காலையில் ப்ரோக்ராம் ஒம்பதரை மணிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுறோம். ஒம்பது பத்து மணிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுறோம். ஒன்றரை மணியாக முடிகிறதுக்கு. ஸோ பக்தர்களாக அதன்படி ப்ரோக்ராம் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதுபோக அடுத்த ஏழாம் தேதி பத்திர பூர்ணிமா, அதுவும் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ பக்தர்கள் எல்லோரும் நாம் இப்போ சொன்னார்ல, புலன்கள் மூலமாக சேவை செய்வது, அந்த உயர்ந்த சேவை என்ன? புத்தகம் விநியோகம். ஸோ புத்தகம் விநியோகம் பண்ணும்பொழுது குரு கிருஷ்ணர் ரொம்ப திருப்தி அடைகிறார். ஸோ அதனால் இந்த புத்தக விநியோகம், பாகவத புராணம் நேற்று படித்தோம், அமல புராணம், புராணங்கள் எத்தனையோ இருக்குது. இதெல்லாம் ஒவ்வொரு குணத்துக்கு தகுந்த மாதிரி புராணங்கள். அதிலே உன்னதமான புராணம் வந்து பாகவத புராணம். ஸோ பாகவத புராணம் எல்லார் வீட்லேயும் என்ன, பகவானுக்கும் பாகவதத்துக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அதை வாங்கி எல்லாருக்கும் கொடுக்கணும், வாங்கணும். அது ஏழாம் தேதி பத்திர பூர்ணிமா வருது. அந்த நிகழ்ச்சிக்காக நீங்கள் அவங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, வியாபாரிகள் எல்லார்ட்டையும் போய் பேசுங்க. பேசி எப்படியாவது குறைந்தது நம்ம வந்து குருமராஜிட்ட சொல்லிட்டு வந்திருக்கோம், ஐநூறு செட்டு நம்ம கொடுக்க போகிறதா சொல்லிட்டு வந்திருக்கிறோம். நாம் எல்லோரும் சேர்ந்து முயற்சி செய்யலாம். ஹரே கிருஷ்ணா.